என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ என் தாய் நான் சிரமப்படுவதை என் தாய் நான் நோயில் வாடுவதை என் தாய் நான் கடனில் இருப்பதை கடனால் கஷ்டப்படுவதை என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை என் தாய் என்னுடைய இழப்புகளின் பிரிவில் நோயில் சிரமங்களில் சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப மாட்டால் என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாய் அல்லாதே எனக்கு இரக்கம் காட்டு இந்த சோதனையை நீக்கின்ற அல்லாஹை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் விட மாட்டான் ஒருபோதும் வேதனை அடைவதை உங்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை உங்கள் உள்ளம் நெருக்கமாகுவதை உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க ஆனால் கடைசியாக சோதனைகள் இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும்